Hello everyone, வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா weekly reading. So the next seven days, அடுத்த ஏழு நாட்கள் எப்படி இருக்க போகுது அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன் இந்த white colour bracelet, pile number two இந்த yellow colour bracelet, pile number three this one hematite. Okay, so இந்த மூணு பைலில் நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் பைல் தாராளமாக பார்க்கலாம். ஓகே, எஸ், சூஸ் பண்ணியிருப்பீங்க நம்பரை. டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் ஒன் உங்களுக்கு the next seven days எப்படி இருக்க போகுது. Okay, sacred boundaries, healing. Okay, நான் கீழே விழுந்தனால நான் அதை எடுத்துக்கிறேன். Two of cups. Okay, I think uh, pile number uh, one. Yes, இந்த ஒரு next seven days பார்த்தீங்கன்னா மேபி ஒரு ஒரு சில பேருக்கு ஒரு நியூ ரிலேஷன்ஷிப், அது ரிலேஷன்ஷிப் ஒரு ஸ்டார்டிங்னு கூட சொல்லலாம். ஒரு ஃப்ரெண்டை இன்ட்ரடியூஸ், ரேண்டம் ஸ்ட்ரேஞ்சர்ஸாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒரு ஃப்ரெண்டாக வரலாம், இல்லை ஏதாவது ஒரு சேட்டிங் மூலியமாக கனெக்ட் ஆகலாம். ஸோ ஒரு ஒரு டேட் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சம்மர் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஹீலிங்காக இருக்கும். அண்ட் ஒரு சில பேருக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்டான ஒரு லைஃப் ஸ்டைல், ரொம்ப நிறைய ஏகப்பட்ட விஷயங்களை போட்டுட்டு மைண்ட்ல ரொம்ப டென்ஷனாக இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்துட்டு லைக் ஒரு ரேண்டம் டேட் இல்லைன்னா ரேண்டம் மீட் அந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஒரு சில பேர் வந்துட்டு ஹீலிங் அந்த செஷனுக்கு போகிற வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேர் self care, too much of self care, like parlour போகிறது, இல்லை வீட்டிலே வந்துட்டு உங்களவே கேர் பண்ணிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு இந்த ஒரு செவன் நெக்ஸ்ட் செவன் டேஸில் கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இந்த ஒரு செவன் டேஸ்க்கு தேவைப்பட தேவைப்படுறது இதுதான். ஓகேவா? See, more of self care. And also வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு மேபி லைக் திடீர்னு, இது வந்து பிளான்டா இருக்காது, மேபி சடனா திடீர்னு வந்துட்டு ஒரு ஆர்ட் இல்லை ஒரு கிரியேட்டிவிட்டி இல்லைன்னா சம்திங் நான் நெக்ஸ்ட் இயருக்கு ஏதாவது ஒரு புதுசாக ஒரு பிளான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவீங்க. If you are an artist, நீங்க ஒரு ஆர்டிஸ்டா இருக்கீங்க, ஒரு கிரியேட்டிவிட்டி நிறைய இருக்கு அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பா அதோட ஸ்கில்ஸை வந்துட்டு இந்த ஒரு செவன் டேஸ்ல திடீர்னு ஏதோ ஒரு நாள் நீங்க வந்துட்டு ட்ரை பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து செவன் டேஸ் பண்ணுவீங்களா அப்படின்னா that's question, அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். பட் ஆனா ஏதோ ஒரு நாள் நீங்க அதை ட்ரை பண்ண கூட வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு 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 மைண்ட் டைவர்ஷன்னு சொல்லலாம், இல்லை சம்திங் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பிளானிங்னு கூட சொல்லலாம் ஃபார் நெக்ஸ்ட் இயர். இல்லைன்னா உங்களோட ஏதாவது ஒரு கோல் இருக்குல்ல, ஸோ அதுக்கு சம்பந்தமான பிளானிங்னு கூட சொல்லலாம். அண்ட் சி இந்த next7 Days வந்துட்டு டூ மச் ஆஃப் ஒரு டிஸ்கஷன்ஸ் தெரியுது, நிறைய டிஸ்கஷன்ஸ் இருக்கும். எஸ்பெஷலி கரண்ட்லி எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்களோ இல்லை ஹேண்டில் பண்ணுறீங்களோ, what is next, அது மாதிரி வந்து யார்கிட்டயும் நீங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போறீங்க. அதுக்கான பிளானிங் ஆல்சோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஸ்டெப் எடுக்கும் வாய்ப்பு இருக்கு. புதுசாக இது வந்து சம்திங் வெரி நியூவாக இருக்கு, ஆல்ரெடி இருக்க மாதிரி இல்லாமல் சம்திங் ஒரு புது பிளானிங்னு கூட கொண்டு வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. Okay, and also very caring energy தெரியுது. செல்ஃப் கேர் நிறைய இருந்தாலும் நீங்க எய்தர் நீங்க வந்து மற்றவங்களையோ இல்லை மற்றவங்க யாரோ உங்களை வந்துட்டு ரொம்ப கேர் பண்ற மாதிரி இருக்கு. லைக் எய்தர் டைரக்டா வந்துட்டு பேசுறது, இல்லைன்னா ஃபோன் கால் பண்ணிட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்றது, இல்லை நீங்க வேற யாருக்கும் ஆறுதல் சொல்றது, இந்த மாதிரி too much of care also வந்துட்டு தெரியுது. That's also possible, இருக்க சான்சஸ் இருக்கு. ஓகே, Health wise yes good, recover ஆவீங்க. ஸ்லோவாக ரெக்கவர் ஆவீங்க, அவ்வளோதான். பட் எஸ் ரெக்கவர் ஆவீங்க. Be aware of your surroundings. Okay, don't let others steal your light. Ancestors, big happy changes, set boundaries. அதே தான் இங்கேயும் வந்துச்சு, பவுண்டரிஸ் இல்லையா? See, uh, first of all, see, be aware of your surroundings, set boundaries, don't let others steal your light. கண்டினியூஸாக வருது மெசேஜஸ் இல்லையா? ஃபர்ஸ்ட் உங்களை இந்த ஒரு செவன் டேஸ் வந்துட்டு யாரோ ஒருத்தவங்களுடைய ட்ரூ ஃபேஸோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் தப்பு நடக்குது அப்படிங்கிறது தெரிய வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அது உங்களை சுற்றி தான் நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இப்போ நீங்கள் அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, but whatever the problem face பண்ணுறீங்களோ, எந்த பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறீங்களோ அதுக்கான ஒரு விஷயம் வந்து சுற்றி தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ சரௌண்டிங்ஸ் கேர்ஃபுல். அண்ட் அதே மாதிரி பவுண்டரிஸ் கண்டிப்பாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க இந்த செவன் டேஸ் மஸ்ட். அண்ட் ரொம்ப குழப்பங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு உங்கள் ஆன்சஸ்டர்ஸோட பிளெஸிங் இருக்கு. தேர் ஏதோ ஏதோ ட்ரீம் இல்லை ஏதோ ஒரு மூலயமா கனெக்ட் பண்ணுவாங்க. Okay, so that's all for pile number one. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் டூக்கு the next seven days. Okay, dark reflection, mental contest. Okay, பார்ப்போம். I think இது வந்து ஒரு சில பேருக்கு சொல்கிறேன், இது எல்லாருக்கும் ஷூட் ஆகுதான்னு தெரியல. பட் ஆனால் ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக அது ஷூட் ஆகும். ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு ஒரு இன்னர் பவர் பயங்கரமாக இருக்கும். இது மேபி ஏதோ ஒரு நியூஸ் கேட்டுட்டோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ரொம்ப ஒரு ஒரு சொல்லுவோம்ல வைராக்கியமாக இருக்காங்க அப்படிம்போல, அது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல அது நீங்கள் இவ்வளோ நாள் அதை அசால்ட்டாக வச்சுருந்தீங்க, அது ரொம்ப கேர்லெஸ்ஸாக வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ ரொம்ப சீரியஸ் ஆகிற மாதிரி இருக்கு. அது எனக்கு வேர்ட்ஸில் எப்படி சொல்றதுன்னு தெரியல. பட் ஆனால் I could feel that அந்த ஒரு ரைஸ் சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி சம் சம் பவர் வந்துட்டு தெரியுது. ரொம்ப பிடிவாதமா இருக்க மாதிரி இருக்குது. நான் செஞ்சு காமிக்கிறேன், முடிச்சு காமிப்பேன்னு சொல்லுவாங்கல்ல, அது அந்த ஃபோர்ஸ். எஸ், அந்த ஃபோர்ஸ் தெரியுது. அதுதான் வேகம். இது வந்து it's not like ரேண்டம்லாம் கிடையாது, பயங்கரமான வேகம். சம்திங் ஃப்ரம் your soul, இல்லைன்னா உங்களோட இன்னர் செல்ஃப்ல இருந்து வரும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு. அதாவது இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த எனர்ஜி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு this seven டேஸ்ல. அண்ட் ஆல்சோ வந்து இந்த செவன் டேஸ்ல கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்க ஸ்ட்ராங்கா செய்வீங்க, ரிஸ்க் எடுப்பீங்க, கண்டிப்பா ரிஸ்க் எடுப்பீங்க, நிறைய டைம் வந்து அதுக்காக செலவு பண்ணுவீங்க. அண்ட் நீங்க வந்து உங்களோட இன்னொரு ட்ரூ செல்ஃப் இருக்குல்ல, உங்களுக்குள்ள இன்னொரு இன்னொரு செல்ஃப் இருக்குல்ல, அது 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 என்னங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அண்ட் ஆல்சோ உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் வந்து சம்டைம்ஸ் பயப்படுவாங்க உங்களோட அந்த ட்ரூ செல்ஃப் வெளியே வர்றதை பார்த்துட்டு. So I could feel that அந்த ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்தும் சரி, சம் இன்னர் ஸ்ட்ரென்த்தும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது தெரியுது. ஏதோ ஒரு உண்மை தெரிய வரும். மேபி லைக் அதான் சொன்னால, ஏதோ ஒரு விஷயம் இல்லை, ஏதோ ஒரு உண்மை, அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கிளாரிட்டி கிடைச்சு மேபி நீங்க அந்த ஸ்டெப் எடுக்க வாய்ப்புகள் இருக்கு. But the force is real, ஓகேவா? இது எல்லாத்துக்கும் வருதான்னு தெரியல, பட் ஆனா ஒரு சில பேர் கண்டிப்பா வந்துட்டு இருக்கு. What is this? No cups. But ஆனா இது வந்து என்ன அப்படின்னா, மேபி ஆஃப்டர் ஒரு ஒரு சில பேர் வந்து எப்படின்னா, அது அதாவது நான் சொன்னேன்ல, அந்த ஃபோர்ஸா வந்து நீங்க அதை டீல் பண்ணுவீங்க. ஒரு சில பேர் நடக்கிறத வச்சுட்டு ரொம்ப சோகமா இருக்க மாதிரியும் தெரியுது. லைக் கம்பேரிஷன்ஸ், ஏதோ ஒரு விஷயத்த யாரோ யாரோ ஒருத்தவங்க ஹாப்பியா இருக்காங்க, மேபி உங்களுக்கு பிடிக்காதவங்க, இல்ல உங்களோட வெரி க்ளோஸ் சர்க்கிள், உங்களை கஷ்டப்படுத்துறவங்க, எனி ஒன், அவங்க வந்து ரொம்ப க்ளோஸ் டு your heart அவர் தான். அவங்க வந்து ஹாப்பியா இருக்கிறத பார்த்துட்டு கூட நீங்க ரொம்ப டல்லாக வாய்ப்பு இருக்கு. This seven days ஒரு ஒரு சில பேருக்கு it's going to be ஒரு ஒரு சூப்பர் ஆக்டிவ் பவர் மாதிரி இருக்கும். இன்னொரு சில பேருக்கு இது கொஞ்சம் டல்லா இருக்க மாதிரி இருக்கும். It's up to you, நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்து தான். ரைட், don't over think. அதுதான் ஒரு விஷயம். ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிட்டு உங்களோட வேல்யூவை ரெடியூஸ் பண்ணாதீங்க. அண்ட் ஆல்சோ சி அந்த ஒரு பாஸ்ட் ஞாபகங்கள் அண்ட் அது ஏதோ ஒரு விஷயம் கொஞ்சம் அந்த எமோஷன்ஸ் வீக்கன் ஆக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த விதத்துல கேர்ஃபுல்லா இருங்க. ஓகே, எஸ், அது எய்தர் it will destroy, ஓகேவா? ஸோ உங்களோட இன்னர் செல்ஃப் should be என்ன சொல்றது, control, ஓகேவா? ஓவர் கோவமும் சரி, ஓவரா வருத்தப்படுறதும் அது உங்களை தான் வந்துட்டு டிஸ்ட்ராய் பண்ணும், including your health, mental health, உங்களோட ஜாய், ஹாப்பினஸ் எல்லாத்தையும் தான், ஓகேவா? பட் this time your ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஸ்ட்ராங் ப்ரொடெக்ஷனுங்கிறது ஏஞ்சல் சைட்ல இருந்து ஏதாவது ஒரு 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 ஏதாவது ஒரு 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 சைன்ஸ் தெரியும், ஓகேவா? ஏதாவது ஒரு sign. So that is very good thing, ஓகேவா? Mental health careful, physical health also கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டா நல்லது. One more I take. Explore feelings. Yes, what feelings is that? எந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு ஃபீல் பண்றீங்க? ஓகே, இது என்னது? Ask help from others. See, if you want help, அதை கேளுங்க மற்றவங்க கிட்ட இருந்து அப்படின்னு சொல்றாங்க. டெஃபினெட்லி அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. Create a path. Okay, and set boundaries, new beginnings. One more. Yes, heartbreak. Yes, heartbreak. அதான் சொன்னல, பாஸ்ட்டை நினைச்சிட்டு அந்த வருத்தப்படுறது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். So boundaries important and trust. உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங், ஒரு நியூ லைஃப் இருக்கும். So the trust is more important இந்த செவன் டேஸ்ல, ஓகேவா? ஸோ கொஞ்சம் பைல் நம்பர் டூக்கு வந்துட்டு ஒரு சில பேருக்கு கொஞ்சம் ஒரு ஃபோர்ஸ் இருந்தாலும் இன்னொரு சில பேருக்கு வந்துட்டு டல்னஸ் காமிக்குது. So it's up to you. Like mind set important, physical and mental health இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேவா? ஸோ பட் ஆனால் உங்களுக்கு ஏஞ்சல்ஸோட பிளெஸிங்ஸ் அண்ட் ப்ரொடெக்ஷன் இருக்குங்கிறதுனால stay strong. Okay, so that's all for pile number two. Thank you. Pile number three. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங். ஸோ பைல் நம்பர் த்ரீக்கு the next seven days எப்படி இருக்க போகுது பாப்போமா? Shedding illusions. One more. Authentic self. Ah, look at the two different image. Yes, I think uh, ஒரு சில பேர் வந்துட்டு it's a very good time overcome பண்ணி வர்றது. I think ஒரு நியூ ஹேபிட் இல்லைன்னா நியூ மைண்ட் செட் கண்டிப்பாக வந்து பாசிபிள். அண்ட் ஆல்சோ யாரையோ நீங்கள் நம்பி ஏமாந்துருக்கீங்க, ஏமாந்துட்டு இருக்கீங்க, அண்ட் ஏதோ ஒரு இலூஷன்ஸ்குள்ளார மாட்டிட்டு ஒரு கற்பனைக்குள்ளார ஓகே இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்துக்கு ரொம்ப கற்பனைகளோட இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு செவன் டேஸ் உங்களுக்கு உண்மை என்ன, ரியாலிட்டி என்னங்கிறது தெரிய வர வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ அந்த ஒரு இலூஷன்ஸ் ஃபேட் ஆகும்.
ஒன்ஸ் வந்துட்டு பைல் நம்பர் த்ரீக்கு அந்த இலூஷன்ஸ் ஃபேட் ஆயிடுச்சு, அந்த கற்பனைகள், நீங்களா ஒரு விஷயத்த வந்துட்டு அது என்ன சொல்லுவாங்க, பிரம்மைன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு கற்பனைகள் நீங்களா வச்சுட்டு பயந்துட்டு இருந்தீங்கன்னா அதுல இருந்து வெளியே வர வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? யாரோ ஒருத்தவங்களோட சப்போர்ட் அண்ட் உங்களோட இன்னர் செல்ஃபோடைய சப்போர்ட் மூலியமாக டெஃபினெட்லி அது ஒரு ஸ்ட்ராங் எனர்ஜி தெரியுது. ஓகே, ஸோ அண்ட் ஆல்சோ வந்துட்டு நீங்க transformation, physical transformation is possible. புது ஹேபிட், புதுசா ஒரு லைஃப் ஸ்டைல் கொண்டு வர்றது, இது எல்லாமே வந்துட்டு எதிர்பார்க்கலாம். அண்ட் இந்த ஒரு வீக்ல இருந்து உங்களோட மைண்ட் செட்ல இருந்தும் அண்ட் உங்களோட பிஹேவியர்ஸ்ல இருந்தும் யூனிக்னஸ் எதிர்பார்க்கலாம். வித்தியாசமா வந்து நீங்க செய்யறது, லைக் இண்டிவிஜுவலா ஷைன் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் கண்டிப்பா வரும். அண்ட் ஆவீங்க, அதுக்கான முயற்சிகள் கண்டிப்பா இருக்கும். ஓகேவா? ஒரு சில பேர் வந்து அதுக்கு அதுக்காக ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எஸ், இந்த ஒரு செவன் டேஸ்ல வந்து பார்க்க முடியும் ரிசல்ட்டை. இல்ல நான் அதெல்லாம் பண்ணல அப்படிங்கிறவங்க அதுக்கான வேலைகள் அட்லீஸ்ட் இந்த ஒரு செவன் டேஸ்ல பண்ண வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, பட் ஆனா ரொம்ப ஒரு ஓவர் இலூஷன்ஸ்ல ஒரு சில பேர் இருக்கீங்கன்னா கேர்ஃபுல். அது வந்து என்ன அப்படின்னா, உங்க கண்ணுக்கு முன்னாடி நீங்க கேட்கிற ஒரு உண்மையோ கேட்கிற ஒரு விஷயத்தையோ கொண்டு வந்து நிப்பாட்டினாலும் நீங்க நம்பாம இருக்கீங்க. ஸோ சம்திங் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. It's a time like you know உங்களை நீங்க நம்புங்க and also be ready to face a reality. Reality என்னவோ அதை ஃபேஸ் பண்ண ரெடியா இருங்க. And more of self love. Okay, self love. இது வந்து எதர் வேலை இல்லை ரிலேஷன்ஷிப் இல்லை ஃபேமிலி விஷயம், எதுல நீங்க வந்து ஃபேஸ் பண்றீங்களோ அந்த அது ரெண்டுத்துல கவனம். ஓகே, இந்த ரெண்டு கார்டு வந்திருக்கு. Okay, see more of self love. என்ன நடந்தாலும் சரி உங்களோட இன்னர் சைல்டு மட்டும் பாதிக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. Your inner child should be happy like this. ஓகேவா? ஸோ அது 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 வந்து டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி எந்த வேலையும் வந்து பண்ண வேண்டாம். ஓகே, ஸோ பி கேர்ஃபுல். உங்க உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ்ஸாக வந்துட்டு இருக்க ட்ரை பண்ணுங்க. அண்ட் எந்த ஒரு விஷயம் பண்ணால் இந்த மாதிரி ஹாப்பியாக இருப்பீங்களோ அந்த விஷயங்கள் செய்ய ட்ரை பண்ணலாம். If you need a break, yes you can take a break. Break எடுக்கிறதும் நல்லது தான். கோ ஃபார் சம் டூர், இல்லைனா வந்துட்டு பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, விளையாடுறது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா this week is going to be like this. ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், கோவம், ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி வந்துடும். ஸோ அதனால கொஞ்சம் see more of self control தேவை. செல்ஃப் டெசிஷன்ஸ் இம்பார்ட்டன்ட். இந்த ஒரு செவன் டேஸ் நீங்க நீங்க எடுக்கிற முடிவு தான். உங்களுக்கு வந்துட்டு டிவைன் ஒரு சான்சஸ் கொடுக்குறாங்கன்னாலும் நீங்க என்ன டெசிஷன் எடுக்கிறீங்களோ அதுதானே ரிசல்ட்ல வரும். Right? So your your decision important இங்க, சரியா?
ஸோ உங்களுக்கு வந்துட்டு டிவைன் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா ரீகனெக்ட். சரி, ரீகனெக்ட் ஆகணும்னு சொல்றாங்க. நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்துல இருந்து ரொம்ப ஓவரா வந்து எல்லாத்தொட்டு விலகி வரீங்களோ, குட் பி ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச பீப்புள், இல்லை அவங்களெல்லாம் விட்டு ரொம்ப விலகி வந்து டிஸ்டன்ஸாவே இருக்கீங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் ஆல்சோ வருது. ஸோ உங்களுக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. லைக் நீங்க இந்த மாதிரி ஒரு ஹாப்பியஸ்டா இருக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரியான பீப்புளோட கனெக்ட் பண்ண ஒரு சான்சஸ் வருது. So that's your decisions. But ஆனால் கொஞ்சம் பீப்புளோட இன்டராக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஐ மீன் குட் சோல்ஸ், நான் சொல்றது குட் சோல்ஸோட. ஓகே, ஒரு சில பேர் நியூ ஆக்டிவிட்டி ட்ரை பண்ண வாய்ப்பு இருக்கு. New hobby, new activity. Yes, okay okay. இந்த what is this? Over bearing, அது இதுதான் வரும். ரொம்ப நிறைய விஷயங்கள் அப்படியே போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க, அது எல்லாமே உங்க இன்னர் சைல்டை பாதிக்கும். Next, time to slow down. அதுதான். ஸோ ரொம்ப ஹெவியாக ஆம்பிஷியஸ் is good, but எல்லாமே ஒரே நாளே நான் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்களே ஓவர் டைம்ல ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஸ்லோ டவுன் உங்களுக்கு வந்திருக்கிறது அதுதான். Over bearing, yes. Another, choose a new direction. Yes. Carefree. சரி, இது ஒன்று வந்துச்சு, பட் நான் எடுத்துக்கிறேன். Another heart break. What is this? Procrastination. Yes, கற்பனைகள், அந்த இலூஷன் சொன்ன பார்த்தீங்களா? ஓவரா ப்ரொகாஸ்டினேட், ஓவரா கற்பனை பண்ணிட்டு நீங்களாவே ஹார்ட் பிரேக் ஆகாதீங்க. Just be carefree like this. இந்த கேர்ஃப்ரீ எனர்ஜி வேணும், ஓகேவா? எல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவரா ஸ்ட்ரெஸ் ஆகாம just be happy like this. Okay, so that's all for pile number three. Thank you. So மூணு பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. எல்லாமே காமனான ஒரு மெசேஜ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கு. நன்றி.